உறவுகள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். நாம் துன்பம் ஏற்படும் போதெல்லாம் ஆண்டவா எம்மை காப்பாற்றுவாயாக, ஆண்டவா அது என்னடா கொடுமை, அது என்னடா சோதனை அப்படின்னு பேசுறது உண்டு இயல்பா. ஆண்டவா என்பது கடந்த காலத்தை குறிக்கக்கூடியது. நம்மை ஆள்பவன் யார்? அவன்தானே, இறைவன் தானே நம்மை ஆள்கிறான். பெருங்கருணை கொண்ட இறைதானே நம்மை ஆள்கிறது. அப்படியெனில் ஆள்பவா என்று தானே சொல்ல வேண்டும், என்னை ஆள்பவனே என்று தானே சொல்ல வேண்டும், கூப்பிட வேண்டும், அழைக்க வேண்டும். ஆண்டவா என்று சொல்கிறோம் என்றால் தற்போது நடக்கக்கூடிய நிகழ்காலத்தை குறித்து நாம் ஏன் பேசவில்லை? கடந்த காலத்தை குறித்தே நாம் ஏன் சிந்திக்கிறோம்? இது இயல்பாக இருக்கிறதா, இல்லை காலகாலமாக ஒரு பழக்கமாக திணிக்கப்பட்டதா அல்லது புகுத்தப்பட்டதா என்ற ஐயம் எனக்கு நெடுநாட்களாக இருக்கிறது. நீண்ட நாள் ஐயம். இது ஐயம் எண் 1 என்று கூட வைத்துக் கொள்ளலாம். இந்த ஐயம் உங்களுக்கு வந்திருந்தாலோ, இந்த ஐயத்திற்கு உங்களால் விடை சொல்ல முடியும் என்று எண்ணினாலோ கருத்து பட்டியில் சொல்லுங்கள். ஆண்டவா என்று நாம் ஏன் சொல்கிறோம்? ஆள்பவனே என்று நாம் ஏன் அவனை அழைக்கவில்லை? இது ஐயம் 1. ஐயம் 2, இறை என்பது பொதுவானது. அதற்கு ஆண் என்றோ பெண்ணென்றோ இல்லை அலி என்றோ சொல்ல முடியாது என்று அருளாளர்களுடைய பாடல்களில் வருகிறது. ஆண் பெண் அலி இல்லாதவனே என்று திருவாசகத்தில் குறிப்பாக மாணிக்கவாசக பெருமான் பாடல் வருகிறது. எல்லா அருளாளர்களும் சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் அதைத்தான் சொல்கிறார்கள். ஏன் ஆண் பெண் அலி என்று இறையை சொல்ல முடியாது என்றால் அதற்கு மிக அடிப்படையான காரணம் என்பது இறைவனுக்கு உருவமே இல்லை. உருவமில்லாத இறைவனை ஆண் என்றும் பெண் என்றும் அலி என்றும் எவ்வாறு வகைப்படுத்த முடியும்? ஆகையினால் இறைவனுக்கு உருவம் இல்லை, அவன் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல. ஆனால் ஆணாகவும் பெண்ணாகவும் இருக்கக்கூடிய நம்முள் இருக்கிறான். அவனுக்கு ஆண் பெண் பேதமில்லை, அவன் ஒரு பேராற்றல். இந்த இரண்டாவது ஐயம் என்பது அவன் அவன் என்று சொல்கிறோமே, ஆண்கள் அவன் என்று சொன்னால் கூட ஆண்கள் தங்களை குறிப்பதாக எண்ணி சொல்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பெண் மக்களுமே அவன் என்றுதான் சொல்கிறார்கள், இறைவன் என்றுதான் சொல்கிறார்கள்.
எதற்காக இறை என்று சொல்லக்கூடாது? இறை என்று பலர் பயன்படுத்துகிறார்கள். அண்மை காலமாக இது ஒரு 5-6 ஆண்டுகள் இந்த ஐயம் எனக்கு இருக்கும் என்று நினைக்கிறேன். எவ்வளவு ஆண்டுகளில் இந்த ஐயம் இருக்கிறது என்று நினைவில் இல்லை. ஆனால் இறை என்று சொல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது. ஏன் இறைவன் என்று சொல்கிறார்கள்? அவன் அன்விகுதி பெற்று ஏன் சொல்ல வேண்டும்? சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட ஒரு படம் வந்தது, இறைவி என்று. அது ஒரு பொருத்தப்பாடாக இல்லை. அவர் என்ன காரணத்துக்காக வைத்தார் என்றால், அதில் வரக்கூடிய கதாபாத்திரத்தை மையப்படுத்தி பெண்களை முதன்மைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வைத்ததாக அறிகிறேன். ஆனால் நான் சொல்வது, அடியார் பெருமக்களும் பக்தர்களும் கடவுளை வழங்கக்கூடியவர்களெல்லாம் இறை என்ற பொது சொல்லை ஏன் பயன்படுத்தக்கூடாது, இறைவன் என்று சொல்ல வேண்டும் என்பதுதான் எனது இரண்டாவது ஐயம். என்றவரை நான் பல இடங்களில் இறை என்றுதான் பயன்படுத்துகிறேன், பலரும் பயன்படுத்த பார்த்திருக்கிறேன். ஆனால் பொதுவாக குமுகாயத்தில் இறைவன் அன்விகுதி சேர்த்து தான் இருக்கிறது என்பது இரண்டு ஐயங்கள். இந்த இரண்டு ஐயங்களை அன்பர்கள் மத்தியில், மக்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் உங்களிடத்தில் வைக்கிறேன். இந்த ஐயம் உங்களுக்கு வந்திருக்கிறதா? இது போன்ற ஐயங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது இருக்கிறதா என்பதையும் கருத்துப்பட்டியில் சொல்லுங்கள். இந்த ஐயத்திற்கு விடை தெரிந்தால் சொல்லுங்கள், கலந்துரையாடுவோம். இன்னும் தொடர்ந்து ஐயங்களையும் நான் அறிந்த அறிவுகளையும் அறிதல்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தொடர்ந்து விளைகிறேன். எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே. திருச்சிற்றம்பலம்.